தயவு. பதிவு 9. ஞான சரியை. ஞான சரியை. மரணமில்லா பெருவாழ்வு. மரணமில்லா பெருவாழ்வு. பாடல் எண் 9. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. கலித்துலகில் கலித்துலகில் அளவிகந்த காலம் உலகெல்லாம் களிப்படையே அருட்ஜோதி கடவுள் வருதருணோ. கலித்துலகில் அளவிகந்த காலம் உலகெல்லாம் களிப்படையே அருட்ஜோதி கடவுள் வருதருணோ. தெளிந்திடும் எத்தருணமதோ எண்ணாதீர் இதுவே செத்தாரை எழுப்புகின்ற திகழ்தருண உலகீர். தெளித்திடும் எத்தருணமதோ எண்ணாதீர் இதுவே செத்தாரை எழுப்புகின்ற திகழ்தருண உலகீர். ஒளித்துரைக்கின்றேன் நலனான் வாய்ப்பறை யார்க்கின்றேன். ஒளித்துரைக்கின்றேன் அலனான் வாய்ப்பறை யார்க்கின்றேன். ஒரு சிறிதும் அச்சமுறேன் உள்ளபடி உணர்ந்தேன். ஒரு சிறிதும் அச்சமுறேன் உள்ளபடி உணர்ந்தேன். அளித்திடு சிற்றம்பலத்து என் அப்பனல் அருள் பெறவே ஆசையுண்டேல் வம்மினிங்கே நேசமுடையீரே.
அளித்திடு சிற்றம்பலத்து என் அப்பன் அருள் பெறவே ஆசையுண்டேல் வம்மினிங்கே நேசமுடையீரே. உரை விளக்கம் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. உள்ளதை உள்ளபடி உணர்ந்து கொண்டதால் ஐயமில்லை அச்சமில்லை என தெளிவோடு நின்று வெளிப்படையாக உறுதியாக வம்மின் என்று அழைக்கின்றார் நமது வள்ளல் பெருமான். அவர் கண்டுகொண்ட உண்மைதான் யாதோ எனில், நமது அருட்பெருஞ்சோதிபதி உலகெல்லாம் பேரானந்தம் எய்துவதற்காக இவன் எழுந்தருளி அற்புத திருநடனம் அளவு கடந்த நெடுங்காலம் வரையும் புரிந்து கொண்டே இருக்க திருவுளம் கொண்டுள்ளார் என்பதாம். மேலும் இதுவே இறந்தவர்கள் எழுந்து வருகின்ற உற்ற தருணமாகவும் இருக்கின்றதாம். ஆகையால் அவருடைய திருவருளை பூரணமாக பெற்று நிறைவாழ்வு மேற்கொள்ள உங்களுக்கெல்லாம் விருப்பம் இருக்குமாயின் இப்பொழுதே வந்து சேருங்கள் என்று அழைக்கின்றார். முன்னோர் நமது ஆண்டவர் வருகை குறித்து எதிர்பார்த்து இருந்த தருணம் இதுவாக இருப்பதால் சந்தேகம் சிறிதுமில்லாமல் திட நம்பிக்கையோடு இங்கு வாருங்கள், வந்து திருவருளை பெற்றுக்கொள்ளுங்கள், உய்யலாம் உய்யலாம் இப்பொழுதே என்பது உறுதி மொழியாகும். ஒளித்துரைக்கின்றேன் அல்லன், நான் வாய்ப்பறை யார்க்கின்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார் இச்செயுளில். இந்த ஞான சரியையின் உள்ள நிலை இதுவாக கொள்ள வேண்டும். வாய்ப்பறை ஆர்த்தல் என்ற தலைப்புக்கு ஒரு விளக்க நிலையாக இப்பாமொழி அமைந்து விளங்குகின்றதாம். கற்பனை இல்லை, கட்டுரை இல்லை, ரகசியமோ தடுமாற்றமோ நிலையோ திரிபோ ஒன்றும் இல்லை. வெளிப்படையாகவே சொல்லுகின்றேன். இதுவே வாய்ப்பான ஒரு நல்ல சமயம் என்று தெரிந்து கொள்ளுங்கள் என்கின்றார். இப்படியெல்லாம் சொன்ன வள்ளல் பெருமானும் அவர் குறிப்பிட்ட அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரும் எங்கே உறுதி வாசகத்தின்படி எழுந்து வந்து அம்பலத்தில் இருந்து கொண்டு அருள் பாலிக்கின்றார்களா என்றால் ஆமாம் என்றே மறுமொழி கொடுக்க முடிகின்றது. எங்ஙனம் எனில் இந்த வாசகம் எந்த க்ஷணத்தில் வாய்ப்பறையாக வெளிப்பட்டதோ அந்த க்ஷணமுதலே அருட்பெருஞ்சோதியே அருட்பிரகாசமாகவும் ஆன்ம சபைதோறும் எழுந்தருளி விளங்குகின்றார். செயலற இறந்து கிடந்த ஆன்மாக்கள் எழுப்பப்படுகின்றார்கள். எந்த ஒரு ஆன்மா அருள் உணர்வோடு உள் விழித்து கொள்ளுகின்றதோ அந்த ஆன்மா அந்த க்ஷணத்திலே உயிர்த்து எழுகின்றதாகும். எந்த ஒரு ஆன்மா அருள் உணர்வோடு உள்விழித்து கொள்ளுகின்றதோ அந்த ஆன்மா அந்த க்ஷணத்திலே உயிர்த்து எழுகின்றதாகும். அப்படி அருள்நிலை பெறாதவரை இறந்த நிலையில்தான் கிடக்கின்றதாம். இறந்தாரை எழுப்புகின்ற நல் தருணம் இது என்றதின் உண்மை யாதெனில், சுத்த நிலையில் ராப்பகலற்ற இடத்தில் நம் பதி நித்தியமாக உள்ளார். அவ்விடம் நித்த நிகழ்வாய், எவர் பிரசன்ட். இறந்த காலம் எதிர்காலம் என்பது ஒன்றும் இல்லாததாய் இருக்கின்றதாகும். அந்த நிலையுற்ற ஆன்மாதான் இந்த வாய்ப்பறை ஆர்ப்பை கேட்கின்றது. இதுவே தருணம் என்பதையும் காண்கின்றது, திருவருளையும் பெறுகின்றது. அந்த அருளடைவால் பேரு உறக்கத்திலிருந்து அக மரணத்திலிருந்து நிலையிலிருந்து எழுந்து விடுகின்றதாம். அந்த அருள் அடைவால் பேர் உறக்கத்திலிருந்து அகமரண நிலையினின்று எழுந்து விடுகின்றதாம். எழுந்து பதியோடு ஒன்றாக விளங்கி கொண்டு அருட்பெரும் சித்தெல்லாம் புரிய உள்ளதாம். ஆன்மநேய ஓருரிமையாக எல்லோரும் இருப்பதால் இந்த வாய்ப்பறை மொழியை கேட்பது உண்மையாகும்.
கேட்டு அந்த அருட்பெருநிலையை பெற வேண்டும் என குற்றமற்ற ஆசை கொள்வது யாவருக்கும் பொருந்தும். கேட்டு அந்த அருட்பெருநிலையை பெற வேண்டும் என குற்றமற்ற ஆசை கொள்வது யாவருக்கும் பொருந்தும். ஆகையால் அந்த நல்ல ஆசை உண்டாகி உள்ளது ஒவ்வொருவர் உள்ளத்திலும். அபக்குவ வசத்தால் அது மனோநிலைக்கு இறங்காததால் அந்த விருப்பம் ஏற்படாது இருக்கலாம். எனின் பக்குவம் உண்டாகும்போது அது விளங்கும். அந்த ஆசை கடவுள் ஆணை என்றே அறிந்து கொள்ள வேண்டும். கொண்டால்தான் அருட்பெரு நிலையுற்று ஆனந்திக்கலாம். அடுத்து பாடல் 10. ஆசையுண்டேல் வம்மினிங்கே, ஆசையுண்டேல் வம்மினிங்கே அருட்ஜோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளோ அருளாளல். அருட்ஜோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளோ அருளாளல். ஏசரணித்து என்னை ஆட்கொண்டு எண்ணியவாறளித்தான். எல்லாம் செய்வல்ல சித்தல் என்னுயிரீர் கலந்தான். ஏசரணித்து என்னை ஆட்கொண்டு எண்ணியவாறளித்தான். எல்லாம் செய்வல்ல சித்தல் என்னுயிரீர் கலந்தான். தேசுடைய பொதுவில் அருட்திருநடனம் புரிய திருவுளங்கொண்டு எழுந்தருளும் திருநாளிங்கிதுவே. தேசுடைய பொதுவில் அருட்திருநடனோ புரிய திருவுளம் கொண்டு எழுந்தருளோ திருநாளிங்கிதுவே. மோச உரை என நினைத்து மயங்காதீர் உலகீர். மோச உரை என நினைத்து மயங்காதீர் உலகீர். முக்காலத்தினும் அழியா மூர்த்தமடைந்திடவே முக்காலத்தினும் அழியா மூர்த்தமடைந்திடவே. உரை விளக்கம் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. அவரது ஆணையும் நமது ஆசையும் பேரின்ப சித்தி பெருவாழ்வு எய்த வேண்டும் என்பதே ஆகும். ஆகையால் இவ்விடம் வந்து பாருங்கள். நமது அருட்ஜோதி பெருமான் அம்மை அப்பனாகி விளங்குகின்றார். எனது சோர்வையெல்லாம் போக்கி ஆட்கொண்டு திண்ணியன் ஆக்கி எண்ணியதை எண்ணியாங்கு அளிக்கின்றார். எல்லாம் செய்யவல்ல சித்தன் என்னுயிரில் கலந்து பொது நடனம் புரிகின்றார். இந்த தேசுடைய பொது நடனம், அதாவது அருள் அறிவில் விளங்கும் செயலொடு கூடிய காட்சி திருவருளால் என்றும் விளங்கி கொண்டுதான் இருக்கின்றது. எனினும் இது சாதாரண மனிதர்களின் புலனுக்கு தெரிகின்றது இல்லை. இப்படி உண்மை விளங்காத காரணத்தால் அது உண்மையல்ல, பொய், ஏமாற்றுச் சொல் என்றெல்லாம் கருதிவிடக்கூடாது என்று எச்சரிக்கின்றார். மேலும் அறியாமையினால் உண்மையை பொய்யென்றும் பொய்யை மெய்யென்றும் மோசம் போக நேரும். ஆகையால் நல்லொழுக்கத்துடன் சத்விசாரத்தில் இருந்து கொண்டிருந்தால் இது உண்மை அது பொய் என்று உள்ளவாறு அறிந்து கொள்ள முடியும். மயக்கம் ஒன்றுமில்லாது தெளிவோடு இருந்து உண்மை நெறியில் நடக்கக்கூடும். இந்த சுத்த சன்மார்க்க நெறியில் நடந்து சென்றால் முடிந்த குறிக்கோளை அடையலாம். அந்த குறிக்கோள்தான் யாதோ என்னில் முக்காலத்தினும் அழியாத மூர்த்தம் அடைதலாம். அதாவது அகமிருக்கும் கடவுள் வடிவத்தை உள்ளத்துணர்வில் கண்டு அடைந்து அனகமாக உலகில் நிலைத்து வாழற்கான முறை அதுவாகும். முக்காலத்திலும் அழியா மூர்த்தம் அடைதலாம். அதாவது அகமிருக்கும் கடவுள் வடிவத்தை உள்ளத்துணர்வில் கண்டு அடைந்து அனகமாக நிலைத்து உலகில் வாழற்கான முறை இதுவாகும்.
அந்த கடவுள் வடிவம் எக்காலத்தும் இருக்கின்ற ஒன்றாகும். அப்படி இருக்கின்ற அக்கடவுளை இப்பொழுதே உண்மையாக காண்கின்றோம். கண்டு அதுவாக நிலைக்கும் அனுபவம் உண்டாகின்ற போது நாமே அந்த எக்காலத்தும் இருக்கின்ற பரம்பொருளோடு எக்காலத்திலும் பிரிவரை இருக்கின்றதாகவே உள்ளபடி அறிகின்றோம். மீண்டும் பார்ப்போம். கண்டு அதுவாக நிலைக்கும் அனுபவம் உண்டாகின்ற போது நாமே அந்த எக்காலத்தும் இருக்கின்ற பரம்பொருளோடு எக்காலத்திலும் பிரிவரை இருக்கின்றதாகவே உள்ளபடி அறிகின்றோம். இந்நிலை நின்று நோக்கும்போதுதான் நாம் இப்பொழுது இருக்கின்றோம், இதுவரையும் தெரிந்து கொள்ளாத போதும் இருந்து கொண்டுதான் இருந்தோம், இனியும் இருந்து கொண்டே இருப்போம் என்பது உறுதியாம். ஆகவே முக்காலத்தினும் அழியாத திருவுருவம் அடைய இதுவே சமயம் என்று திண்ணமாய் அறிந்து கொள்ளுவோம். ஆக நமது அருட்ஜோதிபதியே நமக்கு அம்மையுமாய் அப்பனுமாய் அருள்கின்றார் என்பதின் விளக்கம் ஈண்டு காண்போம். மனித பிறவி கொண்டு விளங்குகின்ற நமக்கு இந்த தேகம் எப்படி கிடைக்கப் பெற்றுள்ளது என்றால், கடவுள் நியதி ஆகிய விதிப்படி சூழப்பெற்றுள்ளது. அந்த அருள் நியதியால் ஓர் ஆணின் சுக்கிலத் துளியில் ஒரு குறிப்பிட்ட காலம் தங்கியிருந்தோம். பின்னர் ஒரு பெண்ணின் சுரோனிதத்தோடு, அதாவது கருமுட்டை சுரோனிதத்தோடு கலந்து கருப்பிண்ட வடிவம் சூழ வளர்ந்து வந்தோம். அக்கரு உயிர்த்த காலத்தே இவ்வுலகில் வெளிப்பட்டோம். இது காலம் வரை வளர்ந்து கொண்டுள்ளோம். ஆகவே அகவடிவில் அருட்பதியோடு கூடியிருக்கின்ற நாம் என்றும் இருக்கின்றோம். அந்த பதி அருளே முதலில் ஒரு தந்தை என்பானது சுக்கிலத்துளியில் இருத்தியதாகவும், ஒரு தாயின் வண்ணமாக வந்து கூடி கருவேற்றதாயும் அறிகின்றோம். ஆகவே நம் பதியே திருவருட்சக்தியால் ஒரு தந்தை ஒரு தாய் வடிவம் கொண்டு கூடினதும் உண்மையாகவே உணர்கின்றோம். இதனால்தான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் நமது ஆண்டவர் ஒருவரே என்பது தெளிவாம். இனி எல்லாம் செய்வல்ல சித்தன் என்னுயிரிற் கலந்தான். எல்லாம் செய்யவல்ல சித்தன் என்னுயிரிற் கலந்தான் என்பதன் உண்மையை சற்று உற்று நோக்குவாம். உயிர் என்பது உயிர்ப்பு காற்று வடிவாகிய ஜீவன் என்பது இந்நாள் வழக்கு. உண்மையில் உயிர் உயிர்காற்றுக்கு ஆதாரமாகிய ஆன்மாவையே கொண்டிருத்தலால் உயிர் என்றால் ஆன்மாவே ஆகும். இந்த ஆன்மா கடவுள் கலப்புடையதுதானே. ஆகையால்தான் அந்த கடவுளாகிய எல்லாம் வல்ல சித்தன் என்னுயிரிற் கலந்தான் என்ற உண்மை இப்பொழுது கண்டுகொள்ளப்படுகின்றது. அனாதியே உயிரில் கலந்திருக்கும் அவன் மெய்யருள் அனுபவம் உண்டாகின்ற போது ஜீவ தேகத்திலும் நிறைந்து கொள்ளுகின்ற அனுபவம் ஏற்படுவதாம். அனாதியே உயிரில் கலந்திருக்கும் அவன் மெய்யருள் அனுபவம் உண்டாகின்ற போது ஜீவ தேகத்திலும் நிறைந்து கொள்ளுகின்ற அனுபவம் ஏற்படுவதாம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.